இப்போ இந்த மிதுன ராசிக்காரங்களுக்கு 2026ஆம் ஆண்டு ஆங்கிலேய புத்தாண்டு எந்த மாதிரியான பலன்கள் கொடுக்க போகுதுன்னு சொல்லிட்டு நம்ம பார்ப்போம். ஜூன் 2ஆம் தேதி வரைக்கும் மிதுன ராசிக்காரங்களுக்கு குரு பகவான் உங்களோட ராசில பெயர்ச்சி ஆவாருங்க. சோ இந்த ராசில பெயர்ச்சி ஆயிட்டு இருக்கிற டைம் பீரியட்ல உங்களுக்கு என்ன மாதிரி பலன்கள் கொடுப்பாருன்னா, ராசில குரு பெயர்ச்சி ஆகும்போது ராசி என்ன என்ன நம்ம பாடி, நம்ம பர்சனாலிட்டி, நம்ம பிசிக்கல் பர்சனாலிட்டி, நம்ம மென்டல் பர்சனாலிட்டி, நம்மளை நிறைய பேர் பாக்குற ஒரு விதம். சோ குரு வந்து முதல்ல ரெஸ்பெக்ட் ஏத்து தருவார். ஏன்னா குருன்னு பாத்தீங்கன்னாலே ஒரு ரெஸ்பெக்டபிள் பிளானட், நாலு பேரு மதிக்கக்கூடிய, வணங்கி கை கும்பிட்டு மதிக்கக்கூடிய ஒரு பிளானட்னு சொல்லிட்டு சொல்லலாங்க. சோ ராசியில குரு போயிட்டு இருக்கும் போது ஆப்டிமிஸ்டிக்கா இருக்கும், நிறைய பேர் வந்து நம்மளை ரெஸ்பெக்ட் பண்ணுவாங்க. அப்படியே ராசியில குரு பெயர்ச்சி ஆயிட்டு இருக்கும் போது தன்னம்பிக்கை தானா